Hi tech army, இந்த laptop ஆன் பண்ண ஆன் ஆகும், ஆனால் display வராது. ஏன்னா display ஒர்க் ஆகல.
இதுக்கு பேரு ஜோக்கா?
இன்னைக்கு நம்ம இந்த டிஸ்பிளேவை வீட்டில் நம்மளே எப்படி மாற்றலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
Display ரொம்ப கொடூரமாக உடஞ்சி போயிருக்கு.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த display மேலே இருக்கிற பேனலை கழட்டிக்கலாம்.
A few moments later.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
இப்போ இந்த display பேனலில் இருக்கிற அந்த 4 ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். Display பின்னாடி வர கேபிளை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
அவன் செத்துட்டான்டா.
கடையிலேருந்து புதுசாக display வாங்கியாச்சு. இந்த டிஸ்பிளேவை நம்ம laptop இல் இப்போ மாட்ட போகிறோம்.
லொச்சக் மொச்சக் பச்சக்.
என்ன ஜோக் காட்டுறீங்க? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
பச முள்ள இருக்கு, வேகமா இருக்க கூடாது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
டிஸ்பிளேலேருந்து ரிமூவ் பண்ண கேபிளை நம்ம புது டிஸ்பிளேல மாட்டிக்கலாம்.
ஓகே.
இப்போ display மேலே இருக்கிற அந்த ஸ்க்ரீன் ப்ரொடெக்டரை எடுத்து விட்டுடலாம்.
వావ్, మీ చిరునవ్వు, మీ నడక, వావ్, నైస్.
கழட்டின display பேனலை திரும்ப மாட்டிடலாம்.
A few moments later.
தலைவரே.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேட்கறதே தப்பு.
laptop இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி எதனா laptop ரெடி பண்ணணுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பரும் இன்ஸ்டா ஐடியும் இருக்குது. உங்களுக்கு எதனா laptop இந்த மாதிரி ரெடி பண்ணணுன்னா கான்டாக்ட் பண்ணலாம்.
ஏதாச்சும் பண்ணனா நான் பாட்டு ஓரமா அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க மேடம்ன்ற மாதிரி உட்காந்துருக்கேன். மட்டா மாமே.